வணக்கம் யூடியூப் சேனல் நேயர்களே, நான் உங்கள் Denmark Thamilan Bales. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதற்கு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காணொலியும் வந்து எங்களுடைய Terasse செய்கிறத பற்றிய காணொலி தான். முதல் கட்ட நகர்வில் வந்து மேலே இருந்த ஜீப்ரோக்கள் கலட்டி எடுத்திருக்கிறோம். அடுத்ததாக கீழுக்கு பலகையில் அடிக்கணும். பலகையில் அடிக்கிறதுக்கு முன்னம் வந்து உள்ளுக்குள்ளே வயரிங் வேலையில் அதையும் ரெடி பண்ணி வைக்கணும். என்ன spotlight போடணும். அப்போ அதுக்கான ஆயத்தங்கள் செய்திருக்கணும். இப்போ நாங்கள் அந்த பண்ணி இந்த சாமான்களை பார்ப்போம் பாருங்கள். பெருநாள் நேர்களே, உள்ளுக்குள்ளே இப்போ கீழுக்கு பலகை அடிக்கிறதுக்கு முன்னம் நாங்கள் வயரிங் வேலையில் செய்யணும். ஏன்னா இப்போ இந்த பலகையெல்லாம் அடித்து மூணு நாப்பில் உள்ளுக்குள்ளே spotlight போடுறதுக்கு, spotlight நான் சொல்லிக்கலன்னு கேட்டால் இதுதான் அந்த லைட்டு. உங்களை நான் காட்டுறேன் பாருங்க. இந்த லைட்டு இப்படியான லைட்டு உள்ளுக்குள்ளே போட்டால் அந்த லைட் மட்டும் வெளியாக தெரியும். ஒன்றுக்குள்ளே வந்து மூன்று லைட் இருக்கு ஒரு பெட்டிக்குள்ள. அப்போ இது இப்படி கீழ் பக்கமாக இருக்கும். இந்த நீட்டுக்கு ஃபுல்லாக போடணும். அப்போ அது இந்த விலை அதிகம் தான். ஆனால் போடணும் வலிக்கிட்டாச்சு, செய்ய வலி கிடைக்கல, ஒழுங்காக செய்து போடணும். ஓகே, ஒன்றில் மூன்றுன்னு சொன்னால் நாங்கள் இதில் நாலு அஞ்சு பட்டி வேண்டியிருக்கிறோம். அஞ்சு பட்டி அஞ்சு பதினஞ்சு லைட் வரும் என்றால் கிட்டத்தட்ட அஞ்சு லைன் மும்மூன்று லைனில் போடுறது நான் காட்டுறேன். இப்போ இப்போ என்னென்ன சாமான் வேண்டியிருக்கிறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு முதல். ஓகே, இது வந்து spotlight. ஓகே, இது உள்ளுக்க வைப்போம். இப்போ அப்படியே பாவ முதல் வேலையில் வேறு லெவல் செய்யணும். அந்த spotlight போடுறதுக்கு முன்னால் வயரிங் வேலையால் செய்ய வேணும். இப்படி என்ன வயர்கள் இருக்குது. ஓகே, அதெல்லாம் உள்ளுக்க வச்சு வேணும். மற்றது இப்படி அந்த spotlight ஐ வைக்கிறதுக்கு முன்னம் என்ன ஐசோலேட் பண்ணி வச்சு கிடக்கு. அது பக்கத்தில் இருந்தால் கீட்டரின் லைட்டு வந்து தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கு. வாம் பண்ணி கீட்டர்னால அந்த ஐசோலேட் பண்ணுற சாமான் நெருப்பு பத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு கீழேன்னு சொல்கிற நல்ல ஒரு சாமான். அப்போ அது ஆபத்து. அப்போ அதை தடுக்கிறதுக்கு இப்படி ஒரு பாக்ஸ் இருக்குது. அப்போ மேல் பக்கத்து உள்ளுக்குள்ளே இந்தியாவில் உள்ளுக்குள்ளே அப்படியே வைக்கணும். இதுக்கு கீழுக்கு நாங்கள் இப்போ இதில் வச்சோம்னு சொன்னால் இதுக்கு பலகை வரும். இதில் ஒரு ரவுண்ட் போட்டு அந்த spotlight டு அதுக்குள்ளே போட்டு வரோம். இந்த இதுக்குள்ளால வயர் வரும். அப்படியே அப்படியே நீட்டுக்கு நாங்கள் இந்த பாக்ஸை மூன்று லைனில் மூன்று அப்படி இடைவெளி ஒரு சரியான இடைவெளி விட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். போட்டு இதற்குள்ள வேறு போட்டு போட்டு கனெக்ட் பண்ணி விடணும். அப்போ அப்புறம் spotlight போடைக்குள்ள இதை சுற்றி ஐசோலேட் பண்ண சாமான் இருக்கும். ஆனால் நெருப்பு பத்துறதுக்கு சான்ஸே இல்லை. ஓகே, இதில் ஒரு பதினஞ்சு பாக்ஸ் வேண்டி இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியும். இங்கே இதுதான் அந்த சாமான். ஓகே, பதினஞ்சு பாக்ஸ் வேண்டி இருக்கிறோம். அதே மாதிரி இதில் இந்த வயர்களை வந்து இடையில ஒவ்வொரு இடங்கள் ஜாயிண்டல் வரைக்கும் இப்படி ஒழுங்காக செய்யணும். அப்போ இந்த பாக்ஸுக்குள்ளே விட்டு இதுக்குள்ளே கனெக்ட் பண்ணுறது. அந்த கனெக்ட் வயர்கள் கனெக்ட் பண்ணிக்கல ரெண்டு வகை ரெண்டு வயர்கள் ஒன்றா ஒன்று கனெக்ட் பண்ணிக்கல இந்த கனெக்டர் இருக்குது, அதுகள் போடணும். மற்ற வயரை வந்து இந்த பலகையெல்லாம் தொடர்ந்து இடையில அப்படி லைனில் போகிறதுக்குள்ள அடிக்கிற கிளிப்ஸ், அந்த கிளிப்ஸ் எல்லாம் வேண்டி இருக்கிறோம். அப்போ அது ஒரு செக்ஷன். இன்னும் ஓகே, இது ஒரு செக்ஷன். இது வந்து இந்த லைட்டு வயரிங் வேலைக்கான சாமான். ஓகே, அதை விட இந்த பலகை ஒன்றை பலகையை கொண்டு வந்து நாங்கள் இதுக்கு அடித்து அளந்து பார்த்து போடணும். அளக்கைக்குள்ள இப்போ நாங்கள் ஏற்கனவே போட்ட தீராந்தியல் அளவுக்கு அது வெறுமன்னு தெரியாது. ஏன்னா மாறி மாறி வைக்கல அது மூன்று மீட்டர் தான். அந்த மட்டமாக சில நேரங்கள் இல்லாட்டில் இடையில ஒரு மரங்கள் போட வேண்டி வரும், நீட்டு சிலாகையா அந்த வேலையெல்லாம் இருக்குது. அந்த லைட்டு உங்களுக்கு பார்க்க தெரியுது நினைக்கிறேன். ஓகே, நான் கிட்ட காட்டுறேன்னு சொன்னான் தானே, இங்கே பாருங்கள் இப்படி இருக்கும். இதுக்குள்ளே கனெக்ட் பண்ணுறது வயரில். இப்போ இதை எடுத்தால் தெரியும். இது அந்த இது கிளிப் ஃபோட்டோ கிடக்கு, அது கலட்டி கலட்டி போடணும். கனெக்ட் பண்ணுற விதம் தெரியும். மற்றது இந்த பாக்ஸ் இது இப்படி தான் இருக்கும். ஓகே, இப்போ நான் சொன்னேன் என்னென்னு கேட்டால் இங்கே பாருங்க. இப்போ என்னென்னு கேட்டால் இந்த பாக்ஸு இப்படி இதில் வைக்கிறது. இது வந்து இந்த மேலே இந்த முகட்டில் மேல் பக்கத்துக்கு இது இதுண்ட உயரம் கிட்டத்தட்ட பதினைஞ்சு சென்டிமீட்டர் இந்த இதுக்குள்ளே வச்சு விட்றது. வச்சுட்டு கீழுக்கு இப்போ இந்த பலகை வரும். இதை சுற்றி இந்த ஐசோலே ஐசோலேஷன் என்று சொல்கிறது. இங்கே இந்த மஞ்சள் சாமான் இருக்குல்ல, அதை இசோலேஷன் அந்த மெட்டீரியல் வந்து சுற்றி இருக்கும். அப்போ இதுக்குள்ளுக்குள்ளே அந்த பக்கத்தில் வந்து வாம ஒரு நாள் லைட்டு, அதில் கீட்டேறி நெருப்பு பிடிக்காது. இந்த சைட்டில் இந்த உங்களுக்கு தெரியுதா ஓட்டை வயர்கள் போகிறதுக்குள்ளே வெளியில் வெளியில் போகிறதுக்கு வயர் போடுற ஓட்டை இதில் போடுறது சரி. இது இப்படி தான் இருக்கும். நீட்டுக்கு அங்கே இருந்து இங்கே வரைக்கும் வயர்கள் வரும். பலகை தான் கீழே கடிக்க போகிறோம். இந்த பலகையை எடுத்து நாங்கள் ஒரு கால் இந்த அளவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு அது இந்த நீளம் இருக்குது, எங்கே நீ சிலாக இடையில நாங்கள் வைக்க வேண்டி வரும், அதில் இருக்கால் பார்ப்போம். வேணாண்டா நாங்கள் அந்த பலகையை எடுத்து வந்து அதன் அளவுகள் என்ன மாதிரி இதுக்கு சரியாக வருதுன்னு ஒரு கால் எடுத்து பார்ப்போம். இதான் அந்த பலகை எடுத்து பார்ப்போம். ஓகே, இந்த கத்தியால் பேக் பண்ணியிருக்கிறாங்க, பிளாஸ்டிக் பேக். அதை ஓப்பன் பண்ணுவோம். இதில் வெட்டில் என்னென்னா அது கீழ்ப்பக்கம், இது உள்ளுக்க வைக்கிற பக்கம்தான், வெளிப்பக்கம்தான் அந்த ஒளியோட அதில் கவுட்டு வச்சுக்கிறாங்க. அப்போ அதே இல்லை கோடு பட்டாத்தான் அந்த கீறு பட்டாத்தான் வடிவிராது. இது நாங்கள் இந்த பலகையை அதில் வச்சு பார்ப்போம். எவ்வளோ இடைவெளி என்ன மாதிரி. ஓகே நேயர்களே, முதல் சொன்னான் வயர் போடணுமெண்டு. ஆனால் அதுக்கு முன்ன நான் அந்த கீழுக்கு போடுற பலகையை வச்சு பார்த்தேன். இது அதே பிரச்சனையை போய் இந்த முற்றும் அந்த ஜீப்ரோ போடை கிழக்குல இப்படி பதிஞ்சு பதிஞ்சு ஒவ்வொரு அலை அலையாக கிழக்கு. அப்போ இதுக்கு நாங்கள் இப்போவே அதுக்கு தீர் தீர்வு கண்டு போ போடுறதுக்கு முன்னம் வச்சிடணும். அப்போ என்னென்னு கேட்டால் இந்த இடைவெளியால் இந்த தூங்குற இடத்துக்கு ஒவ்வொரு பலகை போடணும் நீட்டுக்கு இதே மாதிரி.
தான் இப்போ யோசிச்சு கிடக்கு. வயர் போடுறதுக்கு முன்னம் இதை சரி செய்து போட்டு அதுக்கு பிறகு வயர்கள் போட்டு பின்ன அந்த பலகையை போடுவோம். இப்போ இந்த வயலை, அதாவது இந்த பலகை போடுறது பற்றி நான் ஒரு ஐடியா செய்து வச்சிருக்கிறேன். ஓகே, இங்கே வரைக்கும் இருக்கு. அப்போ இதை போடுறதுக்கு இந்த இடையில பொருத்தணும். நாங்கள் பொருந்துறதுக்கு அந்த தொங்கல் மட்டும் போகணும். இப்போ நான் தூக்கினால் இந்த லெவலுக்கு வராது. அதால் இது அதில் வச்சு போடுவோம். அப்போ இதுக்கு முதல் இது இந்த அளவு எடுத்து நான் இந்த பலகையின் இந்த இடைவெளி வந்து இதில் இந்த இடைவெளி வந்து எண்பத்தஞ்சு எண்பத்தொம்பது தசம் அஞ்சு சென்டிமீட்டர், எண்பத்தொம்பது தசம் அஞ்சு சென்டிமீட்டர், எண்பத்தொம்பது தசம் அஞ்சு சென்டிமீட்டர். ரைட். இப்போ அந்த இடைவெளிக்கு போடுறதுக்கு ஒரு பலகை செய்து அதுக்கு ரெண்டு பக்கத்துக்கு அந்த எல் மாதிரி பட்டம் எல் பட் மாதிரி போட்டிருக்கிறேன். அதை கொண்டு வந்து அதில் மேலே வச்சு பூட்டணும். இந்த நீட்டு பலகை அது இதில் வச்சுக்கிறேன் தானே, இந்த பலகையை அதில் வச்சு பூட்டணும். இப்போ தற்செயலுக்கு இதை வச்சு கிடக்கு. நீ என்ன உள்ளுக்குள்ளே வச்சு அந்த பலகை நான் இப்போ செய்த பலகை உள்ளுக்க வச்சு பூட்ட போகிறேன். இப்போ என்னடா நேயர்களே, நான் சொன்ன மாதிரி எங்களை டெராஸை செய்து கொண்டு இருக்கிறேன். அந்த டெராஸை செய்யக்குள்ள உள்ளுக்குள்ளே ஐசோலேஷன் இப்போது வச்சாச்சு. இப்போ சில இடங்களுக்கு அது வைக்கலை, அதை வைக்க போகிறேன். அப்போ இந்த ஐசோலேஷன் மெட்டீரியல்ஸோட நாங்கள் அதில் கையாளைக்கல மிகவும் அவதானமாக இருக்கணும். ஏனென்று கேட்டால் அது எங்களோட லங்ஸில் போய் படிந்து ஆபத்தான விளையா இதுகளை செய்யும், அலக்கிகளை கொண்டேறும், பிற்காலத்தில் கேன்சர்கள் கூட வழிவகுக்கும். அப்போ அது மிகவும் அவதானமாக இருக்கணும். அப்போ அது கையாளுக்கு இப்போ உடம்பில் படையக்கிலே அது க சில பேருக்கு கடிக்கும். அதோட மூக்குக்குள்ளால போய் லங்ஸில் போனால் கூடாது, கண்ணில் கடிக்கும். அப்போ அதுக்காக மேஸ்க் பாவிக்கணும், மூக்கில் போக விடாமல். நான் இப்படி இந்த vizier பாவிக்கிறேன். நான் இந்த vizier போட்டால், அதாவது விசியரை போடைக்குள்ள முகத்தில் கண்ணுகளில் படுறதுக்கு சான்ஸ் குறைவு. எனக்கு கண்ணாடியும் போட்டிருக்கிறேன், அதோட மேஸ்க்கும் பாவிக்கிறது. அப்போ ஒழுங்காக உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், இந்த வீட்டுக்கு எப்போ நாங்கள் ஐசோலேஷன் பண்ணிக்கல ஒழுங்காக ஐசோலேஷன் பண்ணணும். இல்லாட்டில் இல்லாத போனால் என்ன நடக்கும்னு கேட்டால், வந்து உள்ளுக்குள்ளே நீராவித்தன்மை பிடிக்கும். ஒழுங்கான ஐசோலேஷன் இல்லாட்டில் நீராவித்தன்மை பிடிக்கும். முதலாவது அதுக்கு தக்க மாதிரி தடிப்பாக இந்த ஐசோலேஷன் வைக்கணும். இந்த இதில் வித்தியாசம் வித்தியாசமான வைக்கலாம்னு சொல்லுவினோம்.
இந்த கிளாஸ் உள்ளன்னு சொல்கிறது இது வந்து தீயை, அதாவது தீ பெற்றதை குறைக்குமா சொல்லினோம். இதே வேறு வெவ்வேறு இதுகள் இருக்குது, ஐசோலேஷன் பண்ணுற சாமான்கள். அதில் வந்து இது வந்து எங்களுடைய சூழலுக்கு நல்லதில்லை. ஆனால் சூழலுக்கு பாதுகாக்கணும்னு சொன்னால் வெவ்வேறு மெட்டீரியல் பாவிக்கலாம். இப்போ நாங்கள் இதுதான் பாவிச்சிருக்கோம். அப்போ இதில் இதை நாங்கள் பாவிக்கல. இது நல்ல ஒரு வந்து என்ன சொல்ல ஐசோலேஷன் பண்ணுறதுக்கு ஐசோலேஷன் பண்ணுறதுக்கான நல்ல ஒரு சாமான். கீட்டு ஒழுங்காக வச்சுருக்கும் ரூமில். அதை செய்யக்கல நீராவியை தடுக்கிறதுன்னு சொல்லி டம்ப்ஸ் பேரண்ட் டென்ஸில் சொல்லுவோம். அதில் அல்லது போனால் இங்கிலீஷில் வேப்பர் ஐசோலேட்னு சொல்கிறது. அதை வந்து நாங்கள் போடைக்குள்ள ஒழுங்கான த தடிப்பான பிளாஸ்டிக் போடணும். பொலித்தீன் பிளாஸ்டிக் வந்து பொலித்தீன். இந்த பொலித்தீன் வந்து இது கொஞ்சம் நார்மல் பொலித்தீனை விட மொத்தம் கூட. இதை நாங்கள் இந்த கீழுக்கு இங்கே காட்டுங்களா, வாங்க காட்டுறோம். அதாவது இங்கே இதுக்கு கீழுக்கு இந்த ஐசோலேஷன் பண்ண மெட்டீரியலுக்கு கீழுக்கு பிளாஸ்டிக் அடிக்கணும். நான் ஏற்கனவே மற்ற வீடியோலாம் போட்டிருக்கேன். பிளாஸ்டிக் ஃபுல்லாக அடித்து வச்சிருந்தால் உள்ளுக்கு நீராவி வந்து உள்ளுக்குள்ள பங்கசுகள் இந்த சுவர்களில் பச்சை படுகிறது, பங்கசு படுகிறதுன்னு சொல்கிறது. அந்த பங்கசுகள் வந்தால் அதுவும் உங்களுக்கு லங்ஸில் மூச்சு பிரச்சனைகள், மூச்சு சுவாசிக்கிறதுகள், ஆஸ்மா பிரச்சனைகள், இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வரும். அப்போ அது விஷயம் தெரியாமல் செய்யக்கூடாது. அது ஒழுங்காக செய்யணும். செய்யக்கல உங்களுக்கு, அதாவது உங்கள் உடலுக்கு அல்லது உங்களோட இருக்கிறவர்களுக்கு உடலுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்யணும். எந்த ஒரு வீட்லேயும் ஒழுங்காக ஐசோலேஷன் இல்லாத வீடுகள் இல்லை. பழைய காலத்தில் வீடுகளில் இருக்கிற ஆட்களுக்கு அலர்ஜி பிரச்சனைகள், வெவ்வேறு மூச்சு சுவாசிக்கிற கஷ்டங்கள் அப்படி இப்படின்னு சொல்லுவினோம். அதுக்கு காரணம் இப்படியான பழைய வீடுகளில் இருக்கிற பிரச்சனைகள் தான். அது எங்களுடைய உடல் நலத்தை கெடுக்கும். அப்போ நாங்கள் வீடுகள் வேண்டியங்களோட பழைய வீடு மலிவாக வந்துட்டு யோசிச்சு போய்க்கல யோசிக்கணும். சுவர்களில் பங்கஸ் பிடிச்சி அந்த பச்சை நிறங்களில் இதுகள் பிடிச்சிருக்கும். ஒழுங்கான அதாவது வென்டிலேஷன் இல்லாத வீடுகள், அதில் நாங்கள் வேலை அவதானமாக இருக்கணும். அவ்வளோ வென்டிலேஷன் இல்லாத வீடுகளுக்கு இல்லை ஆட்களுக்கு வருத்தங்கள் வரும். அதை முக்கியமாக நீங்கள் ப யோசித்து செய்ய வேண்டிய விஷயம். இது ஒரு சின்ன குறிப்பு தான். நாங்கள் வீடுகள் இல்லை நானாக ஒரு விஷயங்கள் செய்யக்கல அதில் அவதானத்தில் எடுக்கணும். ஸ்டார்ட்டில் நாங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் செய்த நான் இந்த ஐசோலேஷன் மெட்டீரியல்ஸ் பாவிச்சு நான் மாஸ்க் என்ற சாமான் பாவிக்கலை. அதால் பிற்காலத்தில் அலர்ஜி பிரச்சனைகள், இருமல் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. சில நேரங்களில் சோம்பேறித்தனத்தால் பஞ்சிப்பாட்டில் இந்த மேஸ்க்கை பாவிக்கிறது, இந்த vizier பாவிக்கிறது குறைச்சிருக்கிறேன்.
இப்போ இன்றைக்கு நான் மாஸ்க் மட்டும் பாவிச்சு கொண்டு இருந்தேன். நான் பிறகு இங்கே இந்த அந்த பலகைகள் போடைக்களை இடைக்கிட இங்கே ஏற்கனவே ப அந்த கீழுக்கு பொலித்தீன் அடிச்சிருக்கிறேன். அந்த நீராவி தடையை இடங்களில் ஓட்டைகள் போட்டு அதுக்குள்ளே பலகை போட வேண்டி வந்தது. அப்போ அதுக்குள்ள அந்த தூசுகள் அந்த இந்த ஐசோலேஷன் மெட்டீரியல்ஸ்லேருந்து தூசுகள் கொட்டுன வழி கிடைக்கு இந்த முகங்களில் படையக்களோட கடிக்க வலிக்கிறது. அப்போ அதனால தான் நான் போய் இந்த இதையும் பாவிச்சு பிறகு இந்த விஷயம் நார்மலாக கொரோனா காலங்களில் இதை நாங்கள் பாவிச்சிருக்கிறோம். இது நல்ல ஒரு விஷயம், இது நல்ல விஷயம். இது ஒரு விஷயம்னு சொல்கிறது. மேஸ்க்கும் போட்டு கை க்ளவுஸ் பாவிக்கணும். இதையும் பாவிச்சு கொண்டு நாங்கள் இந்த வேலைகளை செய்தால் உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். ஓகே, தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள். இன்னும் மேலும் மேலும் நான் இதற்கான தகவல்களையும் நான் செய்கிற வேலைகளையும் காட்டிக்கொண்டிருப்பேன். ஓகே, கிட்டத்தட்ட நான் நேற்று சொன்ன மாதிரி அரைவாசி கிட்ட அந்த இடையில போட்ட பலகைகள் போட்டு வந்தாச்சு. இன்னும் ஒன்று உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒன்று ரெண்டு மூன்று நாலு பலகை போட கிடக்கு. போட்டு முடிய இந்த இஸ்லே ஐசோலேஷன் மெட்டீரியல் வந்து இந்த இடத்துல வைக்க கிடக்கு. அதையும் வச்சுட்டு பிறகு கரண்ட் வேர் நான் சொன்ன மாதிரி இந்த கரண்ட் வேர் அதுக்குள்ளே போட வேணும். கரண்ட் வேர் கனெக்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு இடையாளுக்குள்ள அந்த அஞ்சல் லைன் போட போகிறேன். இந்த அதாவது பத்து மீட்டர் நீளம் இந்த எங்களோட Terasse. இந்த பாக்ஸும் அதுக்குள்ளே வைக்கணும். இந்த பாக்ஸுக்குள்ளே தான் அந்த லை பல்புகள் வைக்கிறது. அப்போ இந்த வேலையெல்லாம் கிடக்கு, இன்னும் கன வேலை கிடக்கு. ஓகே நேயர்களே, தொடர்ந்து என்னுடைய காணொலியை பாருங்கள். என்னுடைய சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் Denmark Thamilan Bales. இந்த வீடியோக்களை காணொலியில் வந்து நாங்கள் எங்களுடைய Terasse செய்கிற காணொலியை போட்டுக்கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்தும் ஒவ்வொரு காணொலிகள் போட இருக்கின்றேன். இதில் இந்த வேலையை தொடங்க முடியும், இந்த வேலையை முடியும் வரைக்கும் ஒரு சில காணொலிகள் இதிலேருந்து வரும். அதற்கிடைக்கிடையே எங்களுடைய தோட்டங்கள் மற்றும் எனக்கு தெரிந்தவர்களை பேட்டி எடுப்பது தான் என்னுடைய நோக்கம். நேரம் கிடைக்கல எல்லாம் சரி வரும். ஓகே, நன்றி. தொடர்ந்து காணொலியை பாருங்கள். பாய் பாய்.